தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் News Mix tv யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix tv தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நெடிந்த உயரம் இல்லை எனினும் உயரத்திற்கு ஏற்ப பூசினார் போன்ற உடல்வாகு, முறுக்கிய மீசையுடன் மகிழ்ச்சி, கோபம் என நவரசங்களையும் வெளிப்படுத்தும் கூர்மை மிகு சிறிய கண்களையும் பிரத்யேக குரல் வளத்தையும் தன்னகத்தே உடையவர்தான் கலை உலக குணச்சித்திர கானல் நீர் நாயகர் மறைந்த வினோத்ராஜ் ஆவார். பன்முக திரை நாயகர் விக்ரமின் பாசமிகு தந்தை, வளர் நாயகர் துரு விக்ரமின் செல்லமிகு தாத்தா, திரை கலைஞரும் தொழில் அதிபருமான Thyagarajan இன் தங்கை கணவர், டாப் ஸ்டார் Prasanth இன் மாமா. இப்பேற்பட்ட கலை பின்புலமிக்க சிறப்புகளை தன்னகத்தை கொண்ட வினோத்ராஜ் அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், குடும்ப பின்னணி யாது, கலைத்துறை பற்றி அறிந்திடாத குடும்பத்தில் பிறந்தவர் எவ்வாறு திரைத்துறையில் கால் பதித்தார், முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, கலைத்துறை பேரார்வத்தால் துறந்த பெரும் பணி யாது, எண்ணற்ற திறமைகள் கொண்டிருந்தாலும் சினிமாவில் பெரிதளவில் மின்ன முடியாமல் போன வேதனை நிகழ்வு என்ன, யாரை மனம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், எதனால் எப்படி மறைந்தார் உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு மிகு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஏழாம் ஆண்டு தமிழ்நாட்டின் தென் மாவட்டமான ராமநாதபுரத்தில் உள்ள பரமக்குடி என்ற ஊரை பூர்வீகமாக கொண்ட கிறிஸ்தவ குடும்பத்தைச் சேர்ந்த தம்பதியருக்கு பிறந்த செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நினைவலைகள் நாயகர் ஜான் ஆல்பர்ட் விக்டர் எனும் இயற்பெயருடைய வினோத்ராஜ் ஆவார். கல்வியின் பின்புலமும் உயர் பொறுப்புகளும் கொண்ட குடும்பத்தில் பிறந்தவரான வினோத்ராஜ் அவர்களுக்கு ஏனோ தெரியவில்லை, இயற்கையிலேயே கலையின் பால் பெரிதளவில் ஈடுபாடு உண்டானது ஆச்சரியமே. தேவாலயத்திற்கு சென்று தினசரி திருப்பலி காணும் குடும்பத்தில் பிறந்தவரான வினோத்ராஜ் அவர்கள் பரமக்குடி கோயில் திருவிழாக்களில் இடம்பெறும் தெருக்கூத்து மற்றும் நாடகங்களால் ஈர்க்கப்பட்டவராக பெற்றோருக்கு தெரியாமல் அதனை காண்பதும் அக்கலை நிகழ்ச்சிகளில் நடிக்கும் கலைஞர்களைப் போன்றே வசனங்களை பேசி காண்பித்து நடித்து மற்றவர்களை வியக்க வைப்பதுமாக வளர்ந்து வந்தவர். தனது சொந்த ஊரான பரமக்குடியில் இயங்கி வந்த ஆரம்ப பள்ளியில் தன்னுடைய தொடக்க கல்வியையும் இனிதே ஆரம்பித்தார்.
இவ்வாறு கலைகளின் பால் பெரிதும் ஈர்க்கப்பட்டவர் அதனை தான் படித்த பள்ளியில் இடம்பெறும் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் வெளிப்படுத்த தவறியதே இல்லை எனலாம். தனது மகன் கல்வியில் நன்கு மேன்மையுற்று ஒரு பெரும் அதிகாரியாக வருவார் என நினைத்த பெற்றோருக்கு சிறுவன் வினோத் ராஜின் கலை ஈடுபாடு பெருத்த ஏமாற்றத்தையும் மன வலிகளையும் தந்ததுதான் என கூற வேண்டும். இதன் பேரில் தந்தையாரின் கடும் கோபத்திற்கு ஆளாகி வசவு அர்ச்சனைகளையும் அடி வாங்கிய நிகழ்வுகளும் தொடரத்தான் செய்தன. இருப்பினும் அதை பற்றியெல்லாம் கவலை கொள்ளாத சிறுவன் வினோத்ராஜ் அவர்கள் தன்னுடைய கலை சிந்தனையால் கவரப்பட்டதால் கல்வியின் பால் கொண்ட கவனம் சற்று குறையத்தான் ஆரம்பித்தது எனலாம். இருந்தாலும் பெற்றோரின் கனவை பொய்யாக்கிவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் கலை கனவுகளை சற்று மூட்டை கட்டி வைத்துவிட்டு பத்தாம் வகுப்பு வரை தேறியவர் மேற்படிப்பை தொடர்ந்து வந்த நிலையில் இந்திய இராணுவத்திற்கு இராணுவ வீரர்களை தேர்வு செய்து வந்த வேளையில் தன்னுடன் படித்த பல நண்பர்களும் அதில் இணைந்து வந்ததால் இயற்கையிலேயே சற்று துணிச்சல் குணம் கொண்டவரான வினோத்ராஜ் அவர்கள் பெற்றோரின் அரைகுறை மன சம்மதத்துடன் இந்திய இராணுவத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு நாட்டு பற்றுடைய வீரராக நிலை நிறுத்திக் கொண்டார். இவ்வாறு தன்னுடைய Vaazhkai Payanam இராணுவத்தில் இனிதே கழிந்து வந்த நிலையில் விடுமுறைக்கு சொந்த ஊருக்கு வந்தவர் அப்போது சினிமா துறை வெகு வேகமாக வளர்ந்திருந்த வேளையில் அதனால் ஈர்க்கப்பட்டவருக்கு சிறு வயதில் தன்னுள் தோன்றிய கலை கனலானது மீண்டும் பிழம்பாக மாறத்தான் செய்தது. இதன் பேரில் இராணுவ பணியை துறந்தவர் தன்னுள் ஏற்பட்ட கலை வேட்கையால் கலைகளின் புகலிடமாம் தமிழகத்தின் தலைநகராம் சென்னையை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தார். திரை உலக பின்புலம் இல்லாத குடும்பத்தில் பிறந்தவரான வினோத்ராஜ் அவர்கள் கலை உலகில் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஏதோ ஒரு அசைக்க முடியாத பெரும் நம்பிக்கையில் சென்னை வந்தவர் கடும் போராட்டங்களுக்கு பிறகு சில நாடக குழுக்களில் இணைந்து மேடை நாடக கலைஞராக தன்னை செம்மைப்படுத்தியும் கொண்டார். இவ்வாறு நாடக மேடை கலைஞராக வலம் வந்து திரை உலக வாய்ப்புகளை தேடி வந்த வினோத்ராஜ் அவர்கள் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், கதை வசனகர்த்தா மற்றும் கலை இயக்குனரான Thyagarajan இன் சகோதரி ராஜேஸ்வரி என்பவரை காதல் மணம் புரிந்து கொண்டார். இதன் பேரில் வினோத்ராஜ் அவர்கள் Thyagarajan இன் மாப்பிள்ளை முறையாவார். இதன் அடிப்படையில் Prasanth இன் அத்தை கணவர், அதாவது மாமா முறையாவார் வினோத்ராஜ் அவர்கள். வினோத்ராஜ் அவர்களின் காதல் மனைவி ராஜேஸ்வரி அவர்கள் கல்வியில் நன்கு மேன்மையுற்றவராக மட்டுமின்றி துணை ஆட்சியராகவும் பதவி வகித்தவராவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றில் இயக்குனர் இமயம் பாரதிராஜா இயக்கத்தில் நவரச திலகம் முத்துராமன் அவர்களின் பாசமகன் கார்த்திக்கும் அம்பிகாவின் தங்கை ராதாவும் திரை உலகில் முதன் முதலில் அறிமுகமான அலைகள் ஓய்வதில்லை என்ற திரைப்படத்தின் வாயிலாக மேரி என்கிற ராதாவின் அண்ணன் டேவிட் என்ற சற்று வில்லத்தனம் கலந்த கதாபாத்திரத்தில் தமிழ் திரை உலகில் முதன் முதலில் அறிமுகமான Thyagarajan அவர்கள் இதனைத் தொடர்ந்து வில்லன் நாயகராக டிக் டிக் டிக், கருடா சௌக்கியமா, நெஞ்சங்கள், பாயும் புலி என நடித்து வந்த நிலையில் தன்னை கதையின் நாயகனாக நிலைநிறுத்திக் கொள்ள எண்ணிய வேளையில்தான், அதற்கான கதையை தேர்வு செய்து வந்த நிலையில்தான் சந்தன கடத்தல் வீரப்பனை போன்று சுமார் ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் சேலம் மாவட்டம் மேச்சேரி என்ற பகுதியில் கொல்காரனூர் என்ற கிராமத்தைச் சேர்ந்த மம்பட்டியான் என்பவரின் கதையை மையமாக கொண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் ஸ்ரீ தேவி பகவதி பிலிம்ஸ் நிறுவன தயாரிப்பில் ராஜசேகர் இயக்கத்தில் கண்ணாத்தா என்கிற சரிதாவின் இணை மம்பட்டியான் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று ஹீரோவாக அறிமுகமானார் Thyagarajan அவர்கள். இத்திரைப்படத்தின் மூலமாகத்தான் கதையின்படி டிஎஸ்பி ரஞ்சித் எனும் ஜெய்சங்கரின் தலைமையில் இயங்கும் இன்ஸ்பெக்டர் கதாபாத்திரத்தை ஏற்று தமிழ் திரை உலகில் தன்னுடைய ஜான் ஆல்பர்ட் விக்டர் என்ற இயற்பெயர் இல்லாமல் வினோத்ராஜ் என்ற பெயரில் அறிமுகமானார். குறைவான காட்சிகளாயினும் தனது கம்பீர நடிப்பால் மனம் தொட்டிருப்பார் வினோத்ராஜ் அவர்கள். இதன் பின்னர் ஏனோ தெரியவில்லை, வினோத்ராஜ் அவர்களை அங்கீகரிக்கும் வண்ணம் திரைப்பட வாய்ப்புகள் வரவில்லை என்றுதான் கூற வேண்டும். சிறுவயது முதலே பல எண்ண கனவுகளுடன் கலை உலகில் கால் பதித்தவருக்கு பெரும் ஏமாற்றத்தைத்தான் வாரி வழங்கியது தமிழ் திரை உலகம். எனினும் விடாமுயற்சியாக தனது கலை போராட்டங்களை மேற்கொண்டு வந்த வினோத்ராஜ் அவர்களுக்கு இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்களின் சார்பில் வாய்ப்பு ஒன்று தேடித்தான் வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டில் வெளியான கொடி பறக்குது என்ற திரைப்படத்தில் ஜிடி என்கிற வில்லன் நாயகராக பாரதி ராஜாவின் பின்னணி குரலில் அறிமுகமான மணிவண்ணனுக்கு உதவியவராக டிசிபி எனும் ரஜினிகாந்தால் உண்மை கண்டுபிடிக்கப்பட்டு மாட்டிக்கொண்டு பரிதவிக்கும் ஜெயிலர் மெய்யப்பனாக தோன்றி பின்னர் மறைந்துவிடும் குறைவான காட்சியில் நடித்திருப்பார் வினோத்ராஜ் அவர்கள். இவ்வாறு காவல்துறை அதிகாரி மற்றும் வில்லன் கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்த வினோத்ராஜ் அவர்களுக்கும் அவருடைய மனைவி ராஜேஸ்வரி அவர்களுக்கும் கென்னடி, அரவிந்த் என்ற இரு மகன்களும் அனிதா என்ற ஒரே செல்ல மகளும் உள்ளனர். இவர்களில் மூத்த மகன் கென்னடி என்பவர்தான் ஏற்காட்டிலுள்ள மான்ஃபோர்ட் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கும்போதே தனது தந்தையை போன்று கலையின் பால் ஈர்க்கப்பட்டவராக பள்ளி ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் இடம்பெறும் நாடகங்களில் முதன்மை மாணவராக தன்னை இணைத்துக் கொண்டு எண்ணற்ற பரிசுகளையும் பாராட்டினையும் வென்று வந்தார். மேலும் கராத்தே, பாக்ஸிங் போன்ற தற்காப்பு கலைகளையும் குதிரை ஏற்றம், நீச்சல் உள்ளிட்ட பன்முக திறன்களையும் தன்னுள் வளர்த்து கொண்டார். இதன் பின்னர் சென்னை லயோலா கல்லூரியில் ஆங்கில இலக்கியம் இளங்கலை பயின்றவர் எம்பிஏ முதுகலை பட்ட படிப்பையும் தனது பெற்றோரின் விருப்பத்திற்கிணங்க வெற்றிகரமாக முடித்தார். இந்நிலையில் கலை உலகில் தான் போராடி பெற முடியாத கதாநாயகன் என்ற முன்னணி நிலையை தனது மகன் கென்னடி பெற வேண்டும் என்ற முனைப்பால் அதி தீவிரம் காட்டிய தந்தை வினோத்ராஜ் அவர்கள் மகனின் கலை உலக ஆர்வத்திற்கு பெரும் ஆதரவையே தந்தார். இதன் அடிப்படையில் கென்னடியானவர் மாடலிங் துறையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு சோலாட்டி, டிவிஎஸ் எக்ஸல் மற்றும் ஆல்வைன் வாட்சஸ் போன்ற எண்ணற்ற நிறுவனங்களின் மாடலாக விளம்பர படங்களில் தோன்ற ஆரம்பித்தார்.
இது மட்டுமின்றி தந்தை வினோத்ராஜ் அவர்களின் பெரும் விருப்பத்தின் பேரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் சென்னை தொலைக்காட்சியில் ஏ ஆர் ஸ்ரீனிவாசன், ஸ்ரீவித்யா நடிப்பில் வெளியான கலாட்டா குடும்பம் என்ற தொடரில் பக்கத்து வீட்டு சிறுவனாக தோன்றி நடித்ததே கென்னடி அவர்களின் முதல் கலை பிரவேசமாகும். இவ்வாறு கலைத்துறையில் கால் பதித்து வலம் வர ஆரம்பித்த கென்னடி அவர்கள் தந்தை வினோத்ராஜ் அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில் தனது இயற்பெயரான கென்னடி என்ற பெயரை திரை உலகிற்காக விக்ரம் என்ற பெயரில் மாற்றியமைத்துக் கொண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறில் வெளியான என் காதல் கண்மணி என்ற திரைப்படத்தின் வாயிலாக தந்தை வினோத்ராஜ் அவர்களின் கனவை நனவாக்கும் வண்ணம் தமிழ் திரை உலகில் முதன் முதலில் அறிமுகமானார். இதன் பின்னர் தந்துவிட்டேன் என்னை, காவல் கீதம் என நடித்து வந்தவரை ரொமான்டிக் ஹீரோவாக ரசிகர்கள் மனதில் நிலைபெற வைத்த திரைப்படம்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் வெளியான மீரா என்ற திரைப்படமாகும். கமலஹாசனின் ரசிகரான விக்ரம் அவர்கள் அவரை போன்று நடிப்பில் ஒரு தனித்துவத்தை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் கடுமையாக போராடி தன்னை வருத்தி கொண்டு சேது, காசி, பிதாமகன், அந்நியன், இருமுகன், தெய்வ திருமகள் உள்ளிட்ட திரைப்படங்களில் தனது அற்புத நடிப்பாற்றலை நன்கு வெளிப்படுத்திய பன்முக சிறப்பு கலைஞரும் ஆவார். விக்ரமை போன்று அவரது மகன் துருவ் விக்ரம் அவர்களும் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் வெளியான ஆதித்ய வர்மா என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி தந்தை விக்ரம் நடிப்புக்கு நிகராக அவருடனேயே இணைந்து நடித்த மகான் என்ற திரைப்படம் பரபரப்பாக பேசப்பட்டது. இவ்வாறு வினோத்ராஜ் அவர்களின் கலை வாரிசான மகன் விக்ரம் தற்போது திரை உலகில் முன்னணி நாயகராக வளர்ந்ததோடு மட்டுமில்லாமல் பேரன் துரு விக்ரமும் நடிப்புலகில் முத்திரை பதித்து வருவது பெரும் சிறப்பாகும். இது ஒரு புறம் எனில் வினோத்ராஜ் அவர்களின் மற்றொரு மகன் அரவிந்த் அவர்கள் துபாய் நாட்டில் பெரும் பொறுப்பில் உள்ளார். இவர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான எப்போ கல்யாணம் என்ற திரைப்படத்திலும் நடித்துள்ளார். வினோத்ராஜ் அவர்களின் இளைய மகள் அனிதா அவர்கள் ஆசிரியராக உள்ளார். இவருடைய மகன் அர்ஜுமான் அவர்களும் வளர்ந்து வரும் திரை நாயகராவார். இப்பேற்பட்ட கலை பின்புலத்தை அதிகளவில் கொண்ட வினோத்ராஜ் அவர்கள் சுமார் பதினாறு வருடங்கள் கழித்து மீண்டும் திரை உலக பிரவேசமாக இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு வெளியான Vijay இன் கில்லி என்ற திரைப்படத்தில் தனலட்சுமி எனும் Trisha வின் தந்தையாக தடம் பதித்தவர் திருப்பாச்சி என்ற திரைப்படத்தில் சிவகிரி எனும் Vijay இன் தந்தையாக தோன்றி நடித்து சிறப்பித்திருப்பார். தம்பி என்ற திரைப்படத்தில் மாதவன் அவர்களின் தந்தையாக, மனதோடு மழைக்காலத்தில் ஷாமின் தந்தை என தந்தை கதாபாத்திர நாயகராக தொடர்ந்து முத்திரை பதிக்க ஆரம்பித்த வினோத்ராஜ் அவர்கள் அர்ஜுனுடன் மதராசி, ஜீவனுடன் திருட்டு பயலே மச்சக்காரன், பார்த்திபனுடன் பச்சக்குதிர, சேரனுடன் மாயக்கண்ணாடி, விஷாலுடன் சத்தியன், தன்னுடைய மகன் விக்ரமுடன் கந்தசாமி என நடித்து வந்தவர் இரண்டாயிரத்து பனிரெண்டில் ஆதி நடித்த அரவான் என்ற திரைப்படத்தில் நடித்ததை வினோத்ராஜ் அவர்கள் தமிழில் தோன்றி நடித்த இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது.
இவ்வாறு கலை உலக அங்கீகாரமின்மையால் மனதளவில் துவண்டு போன Vinodhraj அவர்கள் தான் எட்ட வேண்டும் என நினைத்த இடத்தை, சாதிக்க வேண்டும் என எண்ணிய கனவை தனது மூத்த மகன் விக்ரம் மூலமாகவும் தனது பேரப்பிள்ளைகள் வாயிலாகவும் அடைந்து பூரணத்துவம் பெற்றுவிட்ட பெரும் மனமகிழ்ச்சியில் வலம் வந்தவர். காலத்தின் ஓட்டத்தால் ஏற்பட்ட வயது முதுமையால் பயணித்து வந்தவர் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்து ஓராம் தேதியன்று ஆங்கில புத்தாண்டிற்கு முதல் நாளன்று யாரும் எதிர்பாராத வண்ணமாக திடீரென ஏற்பட்ட மாரடைப்பின் காரணமாக தனது எண்பதாம் வயதில் இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடைபெற்றார். தனது தேர்ந்த நடிப்பினாலும் தந்தை கதாபாத்திரங்களாலும் ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்தவரும் பார் புகழும் பன்முக நாயகர் விக்ரம் அவர்களை மகனாக பெற்றவரும் கலை பின்புலமிக்க குடும்பத்தின் பிரதான நாயகருமான மறைந்த Vinodhraj அவர்களின் நினைவலைகளானது கலை பயணம் இப்புவி உலகில் உள்ளவரை என்றும் மறையாது அன்னாரின் ஞாபக அலைகளை பறைசாற்றிக் கொண்டே இருக்கும் என்றால் அது மிகையாகாது. இவரை போன்ற கலை உலகின் மறக்க முடியாத பன்முக தந்தையர்களான பிரபல பாகவதரின் மகனும் ஏ ஆர் ரஹ்மானின் பாசமிகு தந்தையாரும் ஜி வி பிரகாஷின் தாத்தாவும் மலையாள திரை உலகின் எவர்கிரீன் இசையமைப்பாளரும் எளிமையாளரும் சிறந்த பண்பாளரும் எண்ணங்கள் முழுமை பெறாமலேயே வேதனைகளுடன் மறைந்து போனவருமான R.K.Sekar அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் மூத்த மகனும் பிரபுவின் அண்ணனும் நடிகர் துஷ்யந்த் மற்றும் பிக் பாஸ் சிவாவின் தந்தையாரும் அறுவடை நாள் திரைப்படத்தின் மூலம் திரை உலகில் கால் பதித்தவரும் பிரபல தயாரிப்பாளருமான ராம்குமார் கணேசன் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், நடிகர் அரவிந்த் சாமியின் தகப்பனாரும் தொழில் அதிபர் V D சுவாமி மற்றும் பாஜக முன்னாள் தலைவர் ஜனா கிருஷ்ணமூர்த்தியின் நெருங்கிய உறவினரும் மெட்டி ஒலி சீரியல் மூலம் தந்தை கலைஞராக தன்னை நிலைப்படுத்திக் கொண்டவரும் வெள்ளித்திரை மற்றும் சின்ன திரையில் தனது நடிப்பாற்றலால் முத்திரை பதித்தவருமான டெல்லி குமார் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமின்றி தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட பன்முக தந்தை கலைஞர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற பன்முக தந்தை நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.